Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். உங்களை பார்த்து எனக்கு ஒரு கேள்வி உண்டு. திடீர்னு இதை பார்த்து கொண்டு இருக்கிறவங்க எல்லார்கிட்டையுமே கர்த்தர் வந்து நின்று தரிசனமாகி, மகனே மகளே, நீ என்னை நேசிக்கிறாயா என்று ஒரு கேள்வியை கேட்டா உங்களுடைய பதில் என்னவா இருக்கும்? திடீர்னு அப்படி ஒரு தரிசனத்தை கொடுத்து என்னை நேசிக்கிறியாயா கேட்டா உங்களுடைய பதில் எப்படி இருக்கும்? அந்த நேரத்துல பயங்கர அதிர்ச்சியா இருக்குமா? சர்ப்ரைஸா இருக்குமா? இல்லை உங்களுக்கு அது ஒரு சந்தோஷத்தை கொடுக்குமா? எப்படிப்பட்டதா இருக்கும்? வேதத்துல ஒரு சாதாரண ஒரு மனிதனை பார்த்து அண்ட சராசரங்களை படித்த ஒரு தேவாதி தேவன் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. நான் அந்த வசனத்தை உங்களுக்காக வாசித்து காட்ட விரும்புகிறேன். யோவான் இருபத்தி ஓராம் அதிகாரத்துல பதினைந்து பதினாறு பதினாறு வசனங்கள், இந்த பதினாறு பதினேழு இந்த மூன்று வசனங்களை நீங்க வீட்டில் பொறுமையாக உட்காந்து வாசித்து பாருங்கள். அதுல இருந்து சில பகுதிகளை உங்களுக்கு நான் சின்ன அந்த வார்த்தைகளை மாத்திரம் படித்து காட்ட விரும்புகிறேன். அவங்க அவர்கள் போஜனம் பண்ணின பின்பு இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பா இருக்கிறாயா என்றார். அதற்கு அவன், ஆண்டவரே, ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான். அதுக்கு அவர், நீ என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாகன்னு சொல்றாரு. இதே பதினாறுலையும் கேட்கிறாரு, இதே பதினேழுலையும் கேட்கிறாரு. மூன்றாவது முறை கேட்கும்போது துக்கமாயிடுது. எதற்காக கர்த்தர் திருப்பி திருப்பி நம்ம இடத்துல அந்த ஒரே வார்த்தையே கேட்கிறாரு, நீ என்னை நேசிக்கிறாயா? நான் ஃபர்ஸ்டே ஆமான்னு சொல்லிட்டேன், திரும்ப ரெண்டாவதும் கேட்டாரு, ஆமான்னு சொல்லிட்டேன், மூணாவது முறையும் கேட்கிறாரு. ஒருவேளை என்னுடைய நேசத்துல அவருக்கு சந்தேகம் வந்துருச்சோ, ஒருவேளை அவரை நான் நேசிக்கலன்னு நினைக்கிறார். அவர் நேசிக்கிறாயான்னு கேட்கறதுக்கு ஒரு காரணம் உண்டு. இந்த சம்பவம் எப்ப நடக்குது? ஆண்டவர் வந்து உயிர் தெழுந்து போனதுக்கு பிற்பாடு நடக்கக்கூடியதான ஒரு சம்பவம் தான் இது. அவருக்கு வந்து அவங்க தரிசனமாகும் போது நடக்கிற ஒரு சம்பவம் தான். அதற்கு முன்பாக என்ன நடந்தது? ஆண்டவர் வந்து சொல்றாரு பேதுருவை பார்த்து, சாத்தான் வந்து உத்தரவு கேட்டுக்கொண்டான், உன்னை வந்து புடமிடுவதற்கு என்கிட்ட உத்தரவு கேட்டுக்கொண்டான்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதே மாதிரிதான் இயேசுவை பிடிச்சு கொண்டு போய் அங்க வச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல பேதுருவும் ஒருவனா இருக்கிறான். அங்க வேலைக்காரிங்க ஒருத்த வந்து கேக்குறாங்க, நான் உன்னை அந்த இயேசு கூட நான் உன்னை பார்த்துருக்கிறேனே, அவங்கள ஒருத்தன் தானே நீ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவனுடைய பதில் எப்படி இருக்கு பாத்தீங்களா? இல்ல இல்ல, அவர் யாருன்னே எனக்கு தெரியாது, இல்ல அவர் சத்தியம் பண்ணவும் சபிக்கவும் எனக்கு தெரியாது, விட்டுடுங்கன்னு சொல்லி அவங்க திரும்ப திரும்ப வந்து கேட்டதுனாலதான். இப்ப நீங்களே எடுத்துக்கோங்களேன், திடீர்னு எதேச்சியா ஏதாவது வந்து கேட்டா பயத்துல நீங்க என்ன பண்ணுவீங்க? அவனுக்கு அப்படிதான் இருந்தது. அவன் எதிர்பார்க்கல, அவனை வந்து கேள்வி கேட்பாங்கன்னு எதிர்பார்க்கல. கேட்ட உடனே எங்க இயேசுவப்பில நம்மளையும் பிடிச்சிட்டு போயிடுவாங்களோ, நம்மளையும் வந்து அடிச்சிருவாங்களோ, நம்மளையும் வந்து கொன்னுடுவாங்களோங்கிற பயத்துல அவன் என்ன பண்ணா, அவனுக்கு அவரை யாருன்னே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி மூணு வாட்டி கேட்கும் போதும் ஆண்டவர் சொல்லியிருந்தாரு, ரெண்டு தரம் சேவல் கூவுறதுக்கு முன்னாடி நீ என்னை மூணு தரம் மறுதளிப்பேன்னு சொல்லியிருப்பாரு. அது அப்படியே நடக்குது. ஆனா அதுக்கப்புறம் போய் அவன் என்ன பண்றான், மனம் கசந்து அழுகுறான், பயங்கரமா அழுகுறான். ஆனாலும் அவன் கர்த்தரை விட்டு போகல, கர்த்தரை காட்டி கொடுக்கல.
மறுதளித்தான், ஆனா திரும்பி வந்துட்டான். ஆனா இதே பாருங்க, அந்த என்னை நேசிக்கிறாயாங்கிற கேள்விக்கு பனிரெண்டு சீஷர்களை கர்த்தர் தேர்ந்தெடுக்கிறார். ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின வரைக்கும் பனிரெண்டுக்கும் சீஷர்களுக்கும் ஒரு ஒரு ஒற்றுமை இருக்கு. பனிரெண்டு கோத்திரம், பனிரெண்டு கற்கள், பனிரெண்டு வாசல்கள்னு சொல்லிட்டு பரலோகத்திலிருந்து பூலோகத்துல இருக்கிற எல்லா கிட்டையுமே வந்து அந்த பனிரெண்டுக்கு ஒரு ஒற்றுமை இருக்கு. அது போலதான் இந்த பனிரெண்டு சீஷர்கள்ல முத்தாய் அழகா கர்த்தர் தேர்ந்தெடுக்கிறாரு. அதுல ஒருத்தன் கர்த்தரை காட்டி கொடுக்குறான். அவன் எப்படிப்பட்டவனா இருக்கிறான்? சாதாரண முப்பது வெள்ளி காசுக்காக இயேசு கிறிஸ்துவ பிரதான ஆசாரியர் இடத்திற்கு போய் நான் இயேசுவை காட்டி கொடுக்குறேன், காட்டி கொடுத்தா எனக்கு என்ன கிடைக்கும்? அப்போ உனக்கு நான் முப்பது வெள்ளி காசு தரேன்னோன்னா சரி, நான் யாருக்கு முத்தம் கொடுக்குறேன்னோ அவங்க தான் இயேசு பிடிச்சிக்கோங்க. போனா முப்பது வெள்ளிக்காக வெள்ளி காசுக்காக காட்டி கொடுத்தான். உடனே என்ன நடந்தது? அவரை பிடிச்சு கொண்டு போயிட்டாங்க. அப்ப கூட ஆண்டவர் அவனை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாரு, சிநேகிதனே, முத்தத்தினால் நீ என்னை காட்டி கொடுக்கிறாயா? பாருங்க, அவன் பிசாசுக்கு இடம் கொடுத்தான். பிசாசு அவனுக்குள்ள புகுந்த உடனே எழுந்து போய் ஆசாரியர் இடத்துல நான் காட்டி கொடுக்குறேன்னு சொல்லி நின்னுட்டான். பிசாசுக்கு இடம் கொடுத்தான், மரணத்தையே தழுவி கொண்டான். அவனுக்கு கட அவனுடைய முடிவு என்ன? மரணம். ஆனா பேதுரு மறுதளித்தது உண்மைதான். ஆனா பின்னாடி மனம் கசந்து அழுது ஒப்பு கொடுத்து, ரெண்டு பேருக்கு வித்தியாசம் இருக்கு. ரெண்டு பேருமே மறுதளித்தாங்க. யூதாஸ் மறுதளிக்கும் போது ஒரு வித்தியாசம் இருக்குது. அவர் தான், நான் யாருக்கு முத்தம் கொடுக்குறேனோ அவர் தான், அவர் தான் இயேசு பிடிச்சுக்கோங்கன்னு சொல்லி காட்டி கொடுக்குறாங்க. ஆனா பேதுருக்கிட்ட வந்து நீங்க அவங்கள ஒருத்தன் தானான்னு கேட்கும் போது ஏன்னா அவர் யாருன்னே தெரியாதுன்னு சொல்றான். அப்போ ரெண்டு பேருக்குமே வித்தியாசம் இருக்கு. அவன் பிசாசுக்கு இடம் கொடுத்து மரித்து போனா, இவன் வந்து மனம் கசந்து அழுது தன்னை கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்தான். அதுக்குதான் இந்த சம்பவங்கள் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேதுருவை பார்த்து ஆண்டவர் கேட்டார், நீ என்னை நேசிக்கிறாயா? தேவ பிள்ளைகளை கர்த்தர் உங்களை பார்த்து கேட்கிறாரு, நீ என்னை நேசிக்கிறியா? நீ என்னை நேசிக்கிறது உண்மைன்னா என்னை பின்பற்றி வா. கர்த்தரை பின்பற்றி வரணும்னா அதுக்கு ஒரு வசனம் இருக்கு, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என் பின்னே வர கடவன். அப்போ உன்னை நீ வெறுக்கணும். ஏன் தெரியுமா? பிசாசு தன்னை நேசித்த, யூதாசுங்கிறவன் தன்னை நேசித்ததுனால்தான் பணத்துக்காக, பண ஆசைக்காக இந்த இந்த உலகத்திலேயே நிரந்தரமா வாழ போற மாதிரி பண ஆசைக்காக கர்த்தரை காட்டி கொடுத்தான். நீ இந்த உலக ஆசையை வெறுக்கணும். உன்னை நீ வெறுத்தாதான் எந்த காரியத்துக்கும் நீ இடம் கொடுக்க மாட்டே, என்னை முதன்மையா வெப்ப. அதுக்கு தான் அந்த மூணு வாட்டி கேள்வி கேட்கிறாரு. தேவ பிள்ளைய, வாலிப பிள்ளைய, சகோதரனே, சகோதரியை, இன்னைக்கு உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. நீங்க என்னை நேசிக்கிறீங்களா? நீங்க என்னை நேசிக்கிறது உண்மைனா உங்களை நீங்களே வெறுத்தா மட்டும்தான் எனக்காக கனி கொடுக்க முடியும். கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து செத்ததே ஆகில் பலனை கொடுக்கும், சாகாவிட்டால் அது தனித்திருக்கும். அவன் சாகல. யூதாஸ் வந்து பலன் கொடுக்காதவன் மரணத்தை தழுவினான். பேதுரு அப்படி இல்லைங்க. அவன் அதுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, உன்னை நீ வெறுத்து என்னை பின்பற்றி வா. இந்த உலகத்தை வெறுக்கணும், இந்த உலகத்தை வெறுக்கணும், உன்னை நீ மறக்கணும், உன் சுயரூபத்தை எல்லாவற்றையும் சுயத்தை எனக்காக சுட்டெரித்து சாம்பலாக்க ஒப்பு கொடுக்கணும். அப்பதான் ஆஹ் உன் உன் நீ என்னை நேசிக்கிறேங்கிறத உங்ககிட்ட நான் என்னை பார்க்க முடியும். ஒரே ஒரு வாய்ப்பு, ஒரே ஒரு வாய்ப்பு. வாலிப பிள்ளைய உன்னை பார்த்து கர்த்தர் கேட்கிறாரு, உன்னில் நான் மகிமைப்பட எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பியா?
உன்னில் நான் மகிமைப்படுவதற்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்பியா? உன் இருதயத்துல எனக்கு ஒரு இடம் கொடுப்பியா அப்படின்னு கேட்கிறாரு. கர்த்தருடைய பிள்ளைகளே, பிசாசுக்கு இடம் கொடுத்தீங்கன்னா யூதாசை போலதான் முடியும். ஆனா கர்த்தருக்கு உங்க இருதயத்துல இடம் கொடுத்தீங்கன்னா நித்திய ஜீவனையும் சுதந்திரத்து கொள்ளுவீங்க. இயேசுவுக்கு நீங்க இடம் கொடுத்ததுனால உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் வந்து சேரும். இயேசுவுக்கு அன்பாயிருந்த சீஷன் பக்கத்திலே இருக்கும்போது பேதுருவை பார்த்து இவர்களிலும் என்னை அது அதிகமா நேசிக்கிறாயான்னு கேட்டாரு. இன்னைக்கு உங்களை பார்த்து கேட்கிறாரு. நீ நேசிக்கிறது உண்மைன்னா உங்களையும் நீங்க வெறுக்கணும், இந்த உலகத்தை வெறுக்கணும், கர்த்தரை பின்பற்றி வரணும். அப்பதான் உங்களுக்குள்ள தேவன் மகிமைப்படுவார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறார் ராஜா. ஒவ்வொரு பிள்ளைகளோடு பேசுங்க. நீங்க எல்லாரையும் பார்த்து கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, என்னை நீ நேசிக்கிறாயா? என்னை நீ நிச்சயமா நேசிக்கிறாயா? இந்த உலகத்தை காட்டிலும் என்னை அதிகமா நேசிக்கிறாயா? உன் அப்பா அம்மாவை காட்டிலும் என்னை அதிகமா நேசிக்கிறாயா? நான் தான் உனக்கு நிஜமாவே உண்மையா நேசிக்கிறையான்னு சொல்லி கேட்கும்போது அவர்கள், அப்பா ஆமாண்டவரே, பேதுருவை போல ஆமாண்டவரே, உம்மை நான் உண்மையாய் நேசிக்கிறேன் என்று ஒப்பு கொடுக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.